Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் ராஜ் எப்படி கதிர் கூட ஓடி போய் அந்த குடும்பத்தோட மானத்தை வாங்கினாங்களோ அது மாதிரி அரசி குமார் கூட ஓடி போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சக்தியும் முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம குமார் இருந்துட்டு அவள் எப்படியும் நம்ம கூட ஓடி வர மாட்டா, இதுக்கு ஒரே ஒரு வழி, அவளை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணியாச்சும் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அதை தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணுறாங்க அந்த காலேஜ்லேயே. ஸோ பணத்தை கொடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சின்னு சொல்லி அந்த பொண்ணை வெளியே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க காலேஜ்லேருந்து. அவங்களும் வந்து பயந்து போய் வெளியே வரவும் கரெக்டாக கடத்திட்டு வந்து கோவிலில் குமார் தாலி கட்டிடுறாரு. அவங்க எவ்வளோ தடுத்தும் அவங்களால இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியறதில்ல. இப்போது அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அரசி தான் அந்த பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் தப்பாக முடிவு பண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம கோமதி இருந்துட்டு அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா அரசி, எதுவாக இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லியிருப்பா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நினச்ச மாதிரியே இந்த குடும்பத்தை பழி வாங்கிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு அருவா எடுத்துகிட்டு போகிறாங்க. என் பொண்ணு கண்டிப்பாக அவன் கூட ஓடி போயிருக்க மாட்டா, இவன் ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்போது ராஜி வெட்டுக்குத்து ஆயிடக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானுமே உங்கள் பையன் கூடலாம் ஓடி வந்து இந்த கல்யாணத்தை பண்ணிக்கல, தேவையில்லாமல் அத்தை தான் என்னை இந்த பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டாங்க, உங்கள் பையனை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் கனவு கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஓப்பனாக நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்கு. இங்கே கதிரோட வாழ்க்கையும் போச்சு, எதிர்த்த வீட்டில் பொண்ணு எடுத்து, அதே மாதிரி நம்ம பொண்ணோட வாழ்க்கையை அவங்க கெடுத்துட்டாங்க, என்னமோ ராஜிக்கு நல்லது பண்ண போய் இப்போது நம்ம பொண்ணோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு கோமதி கிட்ட சண்டைக்கு போகிறாரு பாண்டியன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.